கர்த்தரை துதியுங்கள், கர்த்தரை துதியுங்கள் என்பதே இன்றைய தியான வசனம். கர்த்தரை நாம் துதிக்க வேண்டும். கர்த்தரை துதிப்பதே ஏற்றது. கர்த்தரை துதிப்பதே இன்பமானது. கர்த்தரை துதிப்பது அவசியமான ஒன்று. என 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் அதில் லகாத்தார் வருகிற அந்த வசனத்திலே எல்லாவற்றிலேயும் கர்த்தரை துதிக்க வேண்டும். நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும் எனக்கு அருமையானவர்களே. அதுவே தேவனுடைய சித்தம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே அன்னாள் ஜெபித்தாள். ஆனால் 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் அவள் துதித்தாள் என்று சொல்லும். ஜெபத்தை துதித்தலாய் மாற்றுகிற கலையை நாம் அன்னாள் இடத்திலிருந்து தான் கற்றுக்கொள்ள வேண்டும். சாமுவேலை கேட்டால் சாமுவேல் பிறந்தான். சாமுவேலை பிறந்தவுடனே அவளை துதிக்கிறாள் பாருங்கள். அந்த ஜெபத்தை துதியாக மாற்ற வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, ஜெபத்தை துதியாக மாற்றுங்கள். நாம் ஜெபிக்கிறோம், ஆனால் துதிப்பது கிடையாது. நாம் வசனத்தை படிக்கிறோம், வசனம் வேண்டும் என்று கேட்கிறோம், வாக்குத்தத்தம் வேண்டும் என்று கேட்கிறோம், தீர்க்கதரிசனம் வேண்டும் என்று சொல்கிறோம். ஆனால் நாம் துதிப்பதில்லை. துதித்தலிலே தனியான ஒரு இன்பம் இருக்க வேண்டும். துதித்தது உங்களுடைய இரத்தத்திலே கலந்திருக்க வேண்டும். நரம்பிலேயும் மூளையிலேயும் உங்களுடைய சிந்தனையிலேயும் உங்களுடைய வாழ்க்கையிலேயும் கலந்திருக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, துதிப்பதான ஒரு துதியின் ஆடையை நீங்கள் அந்த பரிசுத்த ஆடையை பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்லப்படி அந்த துதிக்க வேண்டும். அன்னாளை போல் நீங்கள் ஜெபத்தை துதியாக மாற்ற வேண்டும். இரண்டாவதாக நாம் புதிய ஏற்பாட்டில் வரும்போது லூக்கா 17ஆம் அதிகாரத்தில் 12ஆம் வசனத்திலிருந்து ஒரு சம்பவம் இருக்கிறது. அது என்ன சம்பவம் என்றால், 10 குஷ்டரோகிகளை இயேசு கிறிஸ்து குணமாக்குகிறார். ஒரு குஷ்டரோகி வந்து ஆண்டவரை துதிக்கிறான். 9 பேர் மறந்து விட்டார்கள் பாருங்கள். அந்த ஒருத்தன் வந்து ஆண்டவரை துதிக்கிறான். அப்பொழுதுதான் அந்த லூக்கா 17:17 நீங்கள் ஞாபகம் வைத்துங்க. பாக்கி 9 பேர் எங்கே? துதிப்பதற்கு ஆண்டவருக்கு நன்றி செல்லுகிற ஒரு இருதயம், நன்றி செல்லுகிற இருதயம் வேண்டும் எனக்கு அருமையானவர்களே. ஆண்டவர் நமக்கு அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார், அநேக தேவைகளை சந்தித்திருக்கிறார், அநேக நேரம் நம்மளை காப்பாற்றியிருக்கிறார், அநேக பெரிய பெரிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கிறார். அதற்கு பதிலாக நாம் என்ன செய்ய வேண்டும்? துதியின் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அவரை துதிக்க வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும், அவருக்கு பாட்டு பாட வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, துதியுங்கள், துதியுங்கள், துதியுங்கள். எனக்கு சீலாசும் பவுலும் சீலாசும் அந்த நடு ராத்திரியிலே துதித்தார்களே, அந்த கைதியாக இருந்தபோது அந்த ஜெயிலிலே அவர்கள் காலை கட்டி மேலே தொங்க விட்டார்கள். காலை மேலே கட்டி கீழே அவர்கள் தொங்கியிருந்தார்கள். தலை கீழே இருந்தது, கால் மேலே இருந்தது. அந்த நேரத்தில் துதித்தார்கள். அந்த இடம் அசைந்தது, விடுதலை அடைந்தார்கள். எனக்கு அருமையானவர்களே, துதித்தால் துதிக்க வேண்டும். துதித்தால் நாம் துதிக்க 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 ஆண்டவர் இடத்தை அசைப்பார். துதிக்க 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 விடுதலை நடைபெறும்.
சாத்தான் இடத்தில் இயேசு கிறிஸ்து சாத்தான் இயேசுவை சோதித்த போது சாத்தான் இடத்தில் 3 கேள்வியை சாத்தான் கேட்டான். அதுக்கு பதில் சொல்ல இயேசு என்ன சொன்னார்? ஆண்டவரையே துதியுங்கள், கர்த்தரை துதிக்க வேண்டும் என்று சொல்ல போது அவன் சாத்தான் அந்த இடத்தை விட்டு போய்விட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கு. துதியுங்கள் என்று சொல்லி வாயில் வந்தபோது சாத்தான் அந்த இடத்தை விட்டு போய்விட்டான். அதனால்தான் ஃபாதருடைய பாட்டு ஒன்று இருக்கு சொல்கிறது அல்லவா, துதித்தால் சாத்தான் ஓடுவான், துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான். உங்கள் வாழ்க்கையில் துதியுங்கள், பெரிய மாற்றங்களை காண்பீர்கள். God bless you.